Welcome students and viewers. We are in eleventh உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் நாலாவது லெசன் பார்த்துட்ருக்கோம். நாலாவது லெசனோட பேர் விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள். இந்த லெசனில் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் எதிர்பார்க்குற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சியின் முன்னுரைகள் பார்க்கலாம். வாங்க உள்ள தலைப்புக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குற தலைப்பு கரப்பான் பூச்சி, அதாவது இங்கிலீஷில் காக்ரோச்னு சொல்லுவோம். ஸோ அதனுடைய அறிவியல் பெயர் இல்லைன்னா ஒவ்வொரு விலங்குக்கும் நம்ம வந்து குழப்பங்கள் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறக்காக அறிவியல் பெயர்களை சூட்டியுள்ளோம். அந்த அறிவியல் பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெரிப்ளனெட்டா அமெரிக்கனா அப்படிங்கிறது கரப்பான் பூச்சியின் அறிவியல் பெயர். பெரிப்ளனெட்டா அமெரிக்கனா அப்படிங்கிறது ஸோ கரப்பான்பூச்சியின் அறிவியல் பெயராகும். ஸோ நம்ம உலகம் முழுவதும் அனைத்து நாடுகளிலுமே இந்த பெரிப்ளனெட்டா அப்படிங்கிற வார்த்தையை உச்சரிக்கும் போது கரப்பான் பூச்சி பற்றி தான் நாம் வினவுகிறோம், அதை பற்றி தான் பேசுகிறோம் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்வார்கள். வாங்குள்ள தலைப்பிற்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இந்த படத்தை பாருங்கள். இதுதான் வந்து கரப்பாம்பூச்சியினுடைய தோற்றம். பல பேருக்கு கரப்பாம்பூச்சியை கண்ணில் தென்படாமல் இருந்திருக்கலாம். ஸோ இதுதான் வந்து கரப்பாம்பூச்சியினுடைய அமைப்பு. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து இல்லை சில பேர் இந்த பூச்சியை பார்த்துட்டு இந்த பூச்சியினுடைய பேர் வந்து கண்டறிய முடியாமல் சிரமத்தில் இருந்திருக்கலாம். ஸோ இப்போ புரிஞ்சுட்டு நினைக்கிறேன், இதுதான் கரப்பாம்பூச்சி. ஸோ இந்த பூச்சி வந்து அனைவராலும் நன்கு அறியப்பட்ட ஒரு பூச்சி இனம். நமது வீடுகள் எல்லா இடங்களிலும் இதை பார்க்கலாம். சரி வாங்க, இதை பற்றி என்ன விளக்க சொல்லணும்னு பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ பார்க்குறது கரப்பாம்பூச்சியின் வகைப்பாட்டு நிலை. கரப்பாம்பூச்சியினுடைய வகைப்பாட்டு நிலை. இப்போது இதில் கரப்பாம்பூச்சியினுடைய தொகுதி பார்த்தீங்கன்னா கணுக்காலிகள். கரப்பாம்பூச்சியினுடைய தொகுதி கணுக்காலிகள். கணுக்காலிகள் வந்து இங்கிலீஷில் ஆர்த்ரோபோடான்னு சொல்லுவோம். அதாவது தொகுதி கணுக்காலிகள். வகுப்பு எந்த வகுப்புன்னு பார்த்தீங்கன்னா பூச்சிகள் என்ற வகுப்பை சார்ந்தவைகள். ஸோ கரப்பாம்பூச்சி பூச்சிகள் என்ற வகுப்பை சார்ந்தது. வரிசை, கரப்பாம்பூச்சியினுடைய வரிசை பார்த்தீங்கன்னா ஆர்த்தாப்டிரா. ஆர்த்தாப்டிரா கரப்பாம்பூச்சியினுடைய வரிசை என்னங்க? ஆர்த்தாப்டிரா. அதற்கடுத்தது கரப்பாம்பூச்சியினுடைய பேரின பெயர் பெரிபிளானட்டா. கரப்பாம்பூச்சியின் அறிவியல் பேர் பெரிபிளானட்டா. சிற்றின பெயர் அமெரிக்கனா. அது நம்மளுக்கு தெரியணும். ஸோ பேரின பெயர் பெரிபிளானட்டா, கரப்பாம்பூச்சியினுடைய சிற்றின பெயர் அமெரிக்கனா. நாம் எப்பொழுதுமே ஒரு உயிரினத்திற்கு அறிவியல் பெயரை தேர்ந்தெடுக்கும் போது அதற்கு சூட்டும் பொழுது பேரின பெயர் சிற்றின பெயர் இரண்டையும் பயன்படுத்துவோம். பேரினை பெயரை பேரின பெயரை முதலிலும் சிற்றினை சிற்றின பெயரை அதன் தொடர்ச்சியாகவும் வைக்கின்றோம். ஸோ பேரின பெயர் சிற்றின பெயர் தான் ஒரு உயிரினத்தின் அறிவியல் பெயராக சூட்டப்படுகிறது. அதன்படி இந்த சட்ட விதிகளின்படி கரப்பாம்பூச்சியினோட அறிவியல் பெயர் பார்த்தீங்கன்னா பெரிப்ளானட்டா அமெரிக்கானா. ஸோ பேரின பெயர் முதல், தொடர்ச்சியாக சிற்றின பெயர் பின்னாடி. சரி வாங்க இதை பற்றி இப்போது வந்து இந்த வகைப்பாட்டு நிலை நம்மளுக்கு வந்து பல்வேறு தேர்வுகளில் நம்மளுக்கு வந்து ஒன் மார்க்கில் கேட்கலாம். அதே மாதிரி பதினாறாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்துச்சுன்னா so three mark two mark இந்த மாதிரியான த்ரீ மார்க் ஏரியாவில் ஸோ இதை கேட்கறக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் இதை வந்து ஃபுல்லாக லைன் பை லைனாக தெளிவாக பாருங்கள். ஸோ இது கேட்பாங்க ஒன் மார்க்கு, இது ஒன் மார்க்கு, இது ஒன் மார்க்கு, பேரின பெயர், சிற்றின பெயர், வரிசை, வகுப்பு, தொகுதி. ஸோ இது தனித்தனியாக உங்களுக்கு வந்து ஒன் மார்க்கில் கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. தெளிவாக தெரிஞ்சுங்க. ஸோ பல்வேறு நீட் எக்ஸாம், வெவ்வேறு எக்ஸாமெல்லாம் எழுதுற தயாராக இருக்கீங்களா? யூபிஎஸ்சி எக்ஸாம், ரயில்வே எக்ஸாம் நிறைய எழுதுறீங்களே. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே so this basic classification is very important. இது ரொம்ப அடிப்படையான அமைப்பாக இருக்குது. வாங்க உள்ள போல அதை பற்றி என்னென்னு பார்க்கலாம். ஸோ இந்த கரப்பாம்பூச்சியானது உலகெங்கும் பரவியுள்ள ஒரு ஆம பூச்சிகளே இந்த கரப்பாம்பூச்சிகள். உலகெங்கும் பரவியுள்ள அனைவராலும் அறியப்பட்ட பூச்சிகளே கரப்பாம்பூச்சிகளாகும். ஸோ இந்த கரப்பாம்பூச்சியானது பூச்சி இனத்திற்கே உரிய ஒரு பூச்சியினுடைய பண்புகள், ஒரு பூச்சி இனத்திற்குடைய பண்புகள் என்னென்ன இருக்கணுமோ அனைத்து பண்புகளையும் கரப்பாம்பூச்சியும் கொண்டுள்ளது. அனைத்து அடிப்படை பண்புகளையும் பெற்றுள்ள உயிரியாகும். சரிங்களா? ஸோ உலகெங்கும் பரவி காணப்படக்கூடிய இந்த கரப்பாம்பூச்சிகள் பூச்சி இனத்திற்கே உரிய அனைத்து அடிப்படை பண்புகளையும் கொண்டுள்ளன. பொதுவாக இந்த கரப்பாம்பூச்சி அடர் சிவப்பு கலந்த பழுப்பு நிறம் அல்லது கருப்பு நிற உடலை கொண்டுள்ளது. கரப்பாம்பூச்சி ரெண்டு கலரில், ரெண்டு வண்ணத்தில், ரெண்டு நிறத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஒன்று அடர் சிவப்பு கலந்த பழுப்பு நிறம். சரிங்களா? அடர் சிவப்பு கலந்த பழுப்பு நிறம், சரி, ரெட்டிஸ் ப்ரௌன் கலர்னு சொல்லுவோம். அடர் பழுப்பு கலந்த, அடர் சிவப்பு கலந்த பழுப்பு நிறம், அடர் சிவப்பு, நல்ல சிவப்பு கலந்த பழுப்பு நிறம், அடர் சிவப்பு கலந்த பழுப்பு நிறத்திலோ சில கரப்பாம்பூச்சிகள் கருப்பு நிற உடலை கொண்டுள்ளது. சில கரப்பாம்பூச்சி பார்த்திங்கன்னா கருப்பு நிறமாக இருக்குது. அப்போ ரெண்டு கலரில், ரெண்டு நிறங்களில் கரப்பாம்பூச்சிகள் காணப்படுவதற்கான வாய்ப்பில் இருக்கின்றது. இப்போ கரப்பாம்பூச்சியினுடைய உடலை மூன்றாக பிரிக்கலாம். சரிங்களா? தலைப்பகுதி, சரிங்களா, மார்பு பகுதி, அதாவது நெஞ்சு பகுதி, தலைப்பகுதி, நெஞ்சு பகுதி, அதாவது மார்பு பகுதி, வயிற்று பகுதின்னு மூணாக பிரிக்கலாம். சரிங்களா? கரப்பாம்பூச்சியை மூன்று உடல் பிரிவுகளை பிரிக்கலாம். தலைப்பகுதி, மார்பு பகுதி, மூணாவது வயி வயிற்று பகுதின்னு பிரிக்கலாம். இப்போ இந்த தலைப்பகுதி விட்டுருங்க, அதை அப்புறம் பார்க்கலாம். இதில் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த தலை, அடுத்த வரிகளினுடைய அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சு ப மார்பு பகுதியில் ஒரு சிறப்பை சொல்கிறாங்க. மார்பு பகுதியில் சில கண்டங்கள் இருக்குது. இப்போ அதை பற்றி சொல்கிறாங்க பாரு.
ஸோ இந்த கரப்பாம்பூச்சியின் முதல் மார்பு கண்டத்தில், மார்பு கண்டத்தில் நிறைய கண்டங்கள் இருக்குது, அதில் முதல் கண்டம், முதல் மார்பு கண்டத்தில் மட்டும் விளிம்பில், பர்டிகுலர் அதனுடைய நுனிப்பகுதியில் விளிம்பில் பழுப்பு நிறம் பட்டைகள் காணப்படுகிறது. சரிங்களா? பழுப்பு நிற பட்டைகள் கரப்பாம்பூச்சியினுடைய மார்பு கண்டத்தில் முதல் கண்டத்தில், அது முதல் கண்டத்தினுடைய விளிம்பில் அந்த ஓரப்பகுதியில் பழுப்பு நிற பட்டைகள் காணப்படுகிறது. பழுப்பு நிற பட்டைகள் காணப்படுகிறது. சரிங்களா? அப்புறம் அதுக்கு அடுத்தது இந்த கரப்பாம்பூச்சிகள் பொதுவாக இரவு நேரத்தில் உலாவும் அனைத்துண்ணி. இந்த கரப்பாம்பூச்சிகள் இரவு நேரத்தில் மட்டும் உலவிக்கொண்டு தனக்கு தேவையான உணவை தேடி உண்ணக்கூடியது. இரவு நேரத்தில் மட்டுமே இரையை தேடுகிறது, இரவு நேரத்தில் மட்டுமே சுற்றி திரிகிறது. கூடவே இந்த கரப்பாம்பூச்சிகள் அனைத்துண்ணியாகும். அனைத்துண்ணி அப்படின்னா அனைத்து உணவுப் பொருட்களையும், கிடைக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உண்ணக்கூடிய பழக்கம் கொண்டவை அனைத்து உண்ணிகளாகும். சரிங்களா? ஆம்னிவோரஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். ஓகே. ரெண்டாவது, இந்த கரப்பாம்பூச்சிகள் ஈரம் மிகுந்த கமா வெப்பமான கமா பொருள் சேமிப்பு பகுதிகளிலும், குறிப்பாக சமையல் அறைகள், உணவு தானிய சேமிப்பு கிடங்கள், அடுமனை, உணவகங்கள், விடுதிகள், கழிவுநீர் தேங்குமிடம் மற்றும் பொது இடங்களிலும் பெரிதும் காணப்படுகின்றன. சரிங்களா? இப்போ எத்தனை பக்கம் இருக்குதுன்னு பாருங்க இது. சரிங்களா? அதாவது ஈரம் மிகுந்த, நல்ல ஈரம், எந்த இடத்துல ஈரம் கூடுதலாக இருக்குதோ அதிகமாக இருக்குதோ அங்கேயும் உங்களால் காண இயலும். சரிங்களா? வெப்பமான, கொஞ்சம் கதகதப்பாக இருக்கணும், கொஞ்சம் வெப்பமான இடத்திலும் பொருள் சேமிக்கக்கூடிய பகுதிகளிலும். நம்ம எப்பொழுதுமே சில பொருட்களை வாங்கிட்டு வந்தோம்னா, ஸோ கடை வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய நபர்கள் பொருள்களை வெளியேந்து வாங்கிட்டு வராங்க. ஸோ அந்த பொருட்களை நாம் சேமிச்சு வைக்கிறோம் இல்லைங்களா? அந்த பொருள் சேமிப்பு பகுதிகளிலும் குறிப்பாக சொல்லப்போனால் சமையல் அறைகள். ஏன்னா நீங்கள் அனைத்து மாணாக்க செல்வங்களும் கூடவே ஸோ நம்ம வியூவர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சியை சந்திக்காத நாள் இல்லாத சில சூழல் கூட இருந்திருக்கலாம். டெய்லி உங்கள் வீட்டில் நீங்கள் சமையலறைக்குள் நுழையும் போது ஏதாவது ஒரு மூலையிலிருந்து அந்த கரப்பாம்பூச்சி நகர்ந்து செல்வதை பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அளவிற்கு அனைவராலும் எரிச்சலூட்டக்கூடிய, காண்பதற்கு அருவருத்தக்க ஒரு முக்கியமான பூச்சியாக இந்த கரப்பாம்பூச்சி இருக்குது. ஏன்னா இதனால் சில நோய்கள் பரவுது. இந்த கரப்பாம்பூச்சியினுடைய செயல்பாட்டினால மனிதர்களுக்கு சில நோய்கள் வந்து பரவுகிறது. அதனால கரப்பாம்பூச்சியை வந்து தொடுவதற்கோ அதனுடன் விளையாடுவதற்கோ யாரும் விரும்புறதில்லை. ஆக இவ்வாறு இந்த நோய் தொற்றை பரப்பக்கூடிய ஒரு ஒரு ஏஜெண்ட்டாக செயல்படுறதுனால, ஒரு வெக்டாராக செயல்படுறதுனால கரப்பாம்பூச்சி யாருக்கும் பிடிக்காது. ஆனால் அனைத்து பார்வையாளர்களுமே இந்த கரப்பாம்பூச்சியை கண்டிப்பாக பார்த்துப்பீங்க. முக்கியமாக உங்களுடைய சமையல் அறைகளில் நீங்கள் வந்து புழங்கக்கூடிய அந்த பயன்படுத்தக்கூடிய அறைகள்லையும் கூடுதலாக அதை பார்த்துருப்பீங்க. சமையல் அறைகள், உணவு தானிய சேமிப்பு கிடங்குகள், உங்கள் வீட்டில் உணவு தானியங்களை சேமித்து வைக்கிறீங்களா, அங்கே அடுமனை, அடுமனைனா பேக்கரி, உணவகங்கள் அப்படின்னா ஹோட்டல்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்களே அங்கே, விடுதிகள் ஹாஸ்டல் பார்த்துருப்பீங்க, கழிவு நீர் தேங்கும் இடம், இப்படி எல்லா பொது இடங்களிலுமே இந்த கரப்பாம்பூச்சி உங்களால் தெளிவாக காணப்படும். ஸோ பொதுவாகவே இந்த பெரிபிளானட்டா அப்படிங்கிற வார்த்தை வச்சாலே அதனுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா வேகமாக ஓடக்கூடிய உயிரினங்கள். இவைகள் வேகமாக ஓடும். அப்போ எந்த உயிரி வேகமாக ஓடுதோ அந்த உயிரிக்கு இங்கிலீஷில் ஒரு சிறப்பு பேர் இருக்குது, கர்சோரியல். கர்சோரியல்னு சொல்ல, கர்சோரியல் வேகமாக ஓடக்கூடியது, ஃபாஸ்ட் ரன்னர்னு சொல்லுவோம். ஆக பெரி பிளானட்டா அப்படிங்கிறது கரப்பாம்பூச்சினுடைய பேரின பேர். அப்போ பெரி பிளானட்டான்னு பேர் வச்சாலே கண்டிப்பாக இந்த கரப்பாம்பூச்சிகள் வேகமாக ஓடக்கூடிய பண்பு கொண்டவை, வேகமாக ஓடும் பூச்சியினமாகும். ரெண்டாவது, முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய ஒருபால் உயிரிகளான இவை பெற்றோர் பாதுகாப்பு பணியை செய்யக்கூடிய உயிரிகளாகும். சரி, ஒரு பால் உயிரி அப்படின்னா ஆண் உயிரி தனியாக இருக்கும், பெண் உயிரி தனியாக இருக்கும். சரிங்களா? டயேசிஸ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? பெண் உயிரி, பெண் கரப்பாம்பூச்சியில் பெண் இனப்பெருக்க மண்டலத்தில் என்னென்ன உறுப்புகள் இருக்குதோ அத்தனை அதில் இருக்கும். ஆண் கரப்பாம்பூச்சி பார்த்திங்கன்னா ஆண் இனத்திற்குரிய அனைத்து உறுப்புகளும் அதில் பொருந்திருக்கும். ஆக ஆண் உயிரி தனியாக இருக்கும், பெண் உயிரி தனியாக இருக்கும். இப்படி தனித்தனியாக இருந்துச்சுன்னா ஒரு பால் உயிரிகள், ஒரு பால் உறுப்பை மட்டுமே இருக்குது. ஒன்றா ஆண் பால் உறுப்பு வச்சிருக்கு, இல்லைன்னா பெண் பால் உறுப்பு. பெண் உயிரினா பெண் பால் உறுப்பு இருக்கும், ஆண் உயிரினா ஆண் ஆண் பால் உறுப்பு இருக்கும். இப்படி உயிரிகள் தனித்தனியாக இருக்கிறதுனால இவைகளை ஒரு பால் உயிரி என அழைக்கலாம். ஸோ ஒரு பால் உயிரியாக இருக்கிறனால இவைகளை என்ன சிறப்புனா அதில் இருக்கக்கூடிய பெண் கரப்பாம்பூச்சியானது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய பண்பு கொண்டது. ஓவி பேரஸ்ன்னு சொல்லுவோம். ஓவி பேரஸ்னா முட்டையிடக்கூடிய பெண் கரப்பாம்பூச்சிகள் முட்டையிட்டு தன் குஞ்சுகளை பொரிக்கக்கூடிய குஞ்சுகளை உருவாக்கக்கூடிய அம்சங்கள் கொண்டவை. இந்த பெண் கரப்பாம்பூச்சி, பெண் ஆண் கரப்பாம்பூச்சிகள் முட்டையிட்டு குஞ்சை பொரிப்பது மட்டுமில்லாமல் சரிங்களா பெற்றோர் பாதுகாப்பையும் சரியாக வழங்குகிறது. அந்த குஞ்சுகளுக்கு, தான் பொரித்த குஞ்சுகளுக்கு பெற்றோர் பாதுகாப்பு எவ்வளோ அவசியமோ ஸோ அதை புரிந்து கொண்டு அந்த பெற்றோர் பாதுகாப்பை கூட சிறப்பாக செய்து தருகிறது தன்னுடைய குஞ்சுகளுக்கு. குஞ்சுகள் பெருசாகும் வரைக்கும் பெற்றோர் பாதுகாப்பை முழுசாக கொடுத்து அந்த குஞ்சுகளை பெரிதாக்கி ஸோ அவைகளை வாழ்வதற்கு அனுமதிக்கிறது இந்த உலகத்தில். சரி, ஸோ இருந்தபோதும் கூடிய இந்த கரப்பாம்பூச்சியினால் நிறைய நோய்கள் உண்டாகின்றன. முக்கியமாக சொல்லப்போனால் இவைகள் நோய் கடத்திகளாக செயல்படுகிறது. சரிங்களா? காலராவை உண்டு பண்ணக்கூடிய பாக்டீரியாக்களையும் டைபாய்டு போன்ற நோய் உண்டாக்கக்கூடிய அந்த பாக்டீரியாக்களையும் பல்வேறு பாக்டீரியாக்களை நோய் உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய, தூக்கி செல்லக்கூடிய அம்சங்களாக, கடத்திகளாக இந்த கரப்பாம்பூச்சிகள் உள்ளன. ஒரு நோய் இருக்கக்கூடிய ஒரு உயிரி மேலே உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து ஏதோ ஒன்று சாப்பிடும். சாப்பிடும்போது அங்கே இருக்கக்கூடிய கிருமியை தன்னுடைய உடம்புல ஒட்டிட்டு வந்து, கால்கள் ஒட்டிட்டு வந்து இன்னொரு இடத்துல அமருது இல்லைங்களா? ஸோ அங்கே வந்து தெளிச்சுட்ரும். தெளிக்கிறதுக்கு முன்னாடி அதே பரவிடும். ஆக கரப்பாம்பூச்சிகள் நோய் கடத்திகளாக செயல்படுகிறது. வெக்டார்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள். ஸோ காலரா, வயிற்றுப்போக்கு, காசநோய், கம்மா டைபாய்டு டைபாய்டு காய்ச்சல் போன்ற நோய்களை உண்டாக்கக்கூடிய, தீங்கு தரக்கூடிய நுண்ணுயிர்களை எடுத்து செல்வதால் இவை நோய் கடத்திகள், அதாவது வெக்டார் என்றும் அழைக்கப்படுகின்றன. இது நம்மளுக்கு தெரியணும். வெக்டார் எனவும் அழைக்கப்படுகிறது. ஸோ இந்த பார்ட் ரொம்ப முக்கியம், தெளிவாக பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த படத்தை மறுபடியும் ஒருக்கா நாம் பார்த்துடலாம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து தலை, இது வரைக்கும் மார்பு கண்டம்னு சொல்லும், மார்பு பகுதின்னு சொல்லும். ஸோ பின்னாடி இருக்கிறது வயிற்று பகுதி, நினைக்கிறேன் வயிற்று பகுதின்னு சொல்லும். ஆக மூணு வந்துருச்சா? இது ஒன்று, இது ரெண்டு, இது மூன்று. ஓகேங்களா? ஸோ கரப்பாம்பூச்சியில் மூணு பகுதியாக பிரிச்சிட்டோமா? தலைப்பகுதி, வயிற்று மார்பு பகுதி. ஸோ மார்பு பகுதிக்கு இன்னொரு பேர் நெஞ்சு பகுதின்னு சொல்லலாம். தலைப்பகுதி, மார்பு பகுதி, வயிற்று பகுதி. ஸோ இந்த படத்தை பார்த்துருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த கரப்பாம்பூச்சியினுடைய இதை பற்றின விளக்கமாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, keep வாட்சிங்.